ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான மூவி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம ஹீரோயின் மௌலியை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து பொக்கேஸ்லாம் வாங்கிட்டு அவளோட ஹஸ்பண்ட் ஷென்னை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போகிறா. அங்கே பார்த்தா ஷென் அவன் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. நம்ம ஹீரோயின் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அப்போது நம்ம ஷென்னோட ஃப்ரெண்டு சொல்கிறான், நீ எப்போ பார்த்தாலும் எதுக்கு உன்னோட ஒய்ஃபை இக்னோர் பண்ணிட்டே இருக்க, அவள் உன்னை தேடி தேடி வந்துட்டே இருக்கா, பட் நீ அவளை இக்னோர் பண்ணுற, மேரேஜ் பண்ணக்கப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறான். அப்போது ஷென் சொல்கிறான், என்னோட சிஸ்டர் இன்லா மேலே எனக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட பிரதர் இறந்து போனதுக்கப்புறம் நான் தான் என்னோட சிஸ்டர் இன்லா லிசாவையும் அவங்களோட பையன் ஜுன்னையும் பார்த்துக்கிறேன். ஸோ அவங்க மேலே ஓவர் கேரிங் வந்துட்டு எனக்கு அவங்க மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு மௌலியை பார்க்கும்போது அவளை இக்னோர் பண்ணணுன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கு, அவன் என்ன ஸ்டேட்டில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் ஆல்ரெடி இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கா. பட் அவன் வாயிலேருந்து இதை கேட்டதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப கஷ்டமாகிறது. ஸோ இதுக்கப்புறம் இவன் கூட கண்டிப்பாக வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் அவன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, நான் வந்து ஷெனை டிவோர்ஸ் பண்ணணும், அதுக்கு நீ எனக்காக எல்லாமே ரெடி பண்ணி கொடு அப்படின்னு சொல்கிறா. அவன் ஃப்ரெண்டு வந்தா, நீ சீரியஸாக தான் சொல்கிறியா, இதில் நீ ஸ்ட்ராங்காக இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது அவள் எனக்கு ஓகே தான், எனக்கு இப்போ டிவோர்ஸ் பண்ணணும் அவனை அப்படின்னு சொல்லிடுறா. ஸோ நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு போனால் அங்கே நம்ம ஹீரோயின் கிட்ட மெய்ட் வந்துட்டு கொடுக்குறாங்க நம்ம ஹீரோயினோட ஃபேமிலி ஃபோட்டோவை. அந்த ஜுன்னுன்ற குட்டி பையன் கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட அவன் ஃபேமிலி ஞாபகமாக இருக்கிறது இது ஒன்று மட்டும்தான், இதையும் அவன் கிழிச்சிட்டான் அவளோட ரூமுக்கு போய் அப்படின்னு சொன்ன உடனே அவளுக்கு செம்மையாக டென்ஷன் வந்துட்டு இருக்கு. அவள் அந்த ஜுன்னை பிடிச்சி திட்டிட்டு இருக்கா. சின்ன பையனா சின்ன பையன் மாதிரி இருக்கணும், தேவையில்லாமல் எதுக்கு இம்பார்ட்டண்டான திங்ஸ்லாம் எடுத்து கிழிச்சிட்டு இருக்க, இந்த இயர் கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக சாண்டா கிளாஸ் உன்னை பனிஷ் தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி திட்டுறா. அப்போது அந்த லிசா வந்துட்டு எதுக்கு தேவையில்லாமல் என் பையனை திட்டிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறா. அங்கே அந்த ஷென்மே வந்துடுறான். அவன் நீ என்ன பெருசாக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க, சின்ன பையனா அப்படி தான் இருப்பான், நீ வந்து அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், இப்போது இது எது உன் பையனா இருந்தால் இந்த மாதிரி நீ திட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, குழந்தை தப்பு பண்ணுச்சுன்னா அதை தட்டி விடணும், நீ என்னன்னா அவனை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு அவள் ரூம்குள்ளே போகிறா. அப்போ மெய்ட் சொல்கிறாங்க, தாத்தாக்கு பிடிச்ச ஒரு காஸ்ட்லியான எக்ஸ்பென்சிவான வேஸ் இருந்துச்சு, அதையுமே ஜூன் உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அது ஷென்னோட தாத்தாவோட பிடிச்ச வேஸ் தான். ஸோ நம்ம ஹீரோயின் டென்ஷன் ஆகிட்டு ஷென் கிட்ட, பாத்தியா அந்த பையன் வந்துட்டு வேஸையும் உடச்சிட்டானா அப்படின்னு சொல்லும்போது அவன் சின்ன பையனா அப்படி தான் இருப்பான்னு நான் சொல்லிட்டேன், தேவையில்லாமல் நீ அவனை திட்டுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிடுறா.
நம்ம ஹீரோயின் யோசித்து பார்க்கறா. நம்ம ஹீரோயின் ஸ்கூல் டேஸில் ஃபர்ஸ்ட்டு வேற ஒரு பையனை லவ் பண்ணியிருந்திருக்கா. அவள் ரொம்ப கஷ்டமான ப்ரோக்கனாக இருக்க நிலமையில ஷென் வந்துட்டு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் நல்லா ட்ரீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ப்ரப்போஸ் பண்ணியிருந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி தான் இந்த ஷென் மேலே ஹீரோயினுக்கு லவ் வந்து அவங்க மேரேஜும் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ தான் இந்த ஷென் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அவளுக்கு இதை யோசித்து பார்த்துட்டு ரொம்ப சேடாக இருக்குது. அவள் டிவோர்ஸ் பேப்பர்ஸை கொண்டு போய் அந்த ஷென்னோட ஃபைல்ஸ்குள்ளே வச்சுட்டு வந்துடுறா. ஸோ இந்த பக்கம் ஹாலில் காட்டுறாங்க. லிசா வந்துட்டு நம்ம ஷென் கிட்டே கேட்குறா, நீ எப்போதான் அந்த மௌலியை டிவோர்ஸ் பண்ண போற, அவளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் இருக்க, பட் அதுக்கான ஸ்டெப் எதையும் நீ எடுக்கிற மாதிரி தெரியல அப்படின்னும் போது ஷென் சொல்கிறான், கூடிய சீக்கிரம் நான் அதை தான் பண்ண போகிறேன், பட் என்னதான் இருந்தாலும் அவன் என்னோட ஒய்ஃப்ல அவகிட்ட போய் இதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கா. பட் கேட்காத மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு
இன்னும் டூ டேஸில் என்னோட கிராண்ட்மாக்கு பர்த்டே, கண்டிப்பாக நீ வருவ தானே அப்படின்னு கேட்கும்போது
அதுக்கு அவன் நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து நெக்ஸ்ட் வீக் உன்னோட பர்த்டே வருது, அதுக்கு சர்ப்ரைஸாக நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், நீ வெயிட் பண்ணிட்டு இரு அப்படின்னு சொல்லும்போது அவன் எக்ஸைட் ஆகிட்டு அப்படியா கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயின் அங்கேருந்து போனதுக்கப்புறம் லிசா வந்துட்டு இப்போதான் என்னமோ அவளை டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்த அவள் சர்ப்ரைஸ்னு சொன்னோடனே வாய் ஃபுல்லாக பல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. அப்போ ஷென் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் கால் பண்ணி அவள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ண சொல்லியிருந்திருக்கா. ஸோ வழியில் போயிட்டு இருக்க போதே இந்த ஷென்க்கு கால் வருது லிசா கிட்ட இருந்து. வீட்டுக்கு மதுரையில் அவனோட கிராண்ட்மாவும் வந்துட்டு ஜுன்னை போட்டு திட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ அவனுக்கு தான் இவங்களை திட்டினா பொறுக்காதே. ஸோ நம்ம ஹீரோயின் கிட்ட நீயாவே போய்க்கோ, ஒரு இம்பார்ட்டண்டான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு போயிடுறான். ஸோ அங்கே பார்த்தா கிராண்ட்மா திட்டிட்டு இருக்காங்க, என்னோட ஹஸ்பண்ட்க்கு பிடிச்ச பொருளை எப்படி இந்த குட்டி பையன் வந்து பண்ணலாம், என்னதான் இவன் என்னோட கிராண்ட் சன்னாக இருந்தாலுமே இவன் இந்த மாதிரி சேட்டை பண்ணக்கூடாது, அதெல்லாம் நீங்கள் சொல்லி வளர்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. இந்த லிசாவால் எகுத்து பேச முடியாமல் இருக்கா. அங்கே பார்த்தா அந்த ஷென் வந்துட்டு கிராண்ட்மா நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க, அவன் குட்டி பையன் தானே, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ கிராண்ட்மா சொல்கிறாங்க, அவன் குட்டி பையன் தான், நான் இல்லைன்னு சொல்ல, பட் அவன் பண்ணுறதுக்கெலாம் சரி சரின்னு விட்டா நாளைக்கு நம்ம பேச்சு எதையுமே கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இந்த லிசாக்கு இந்த பாட்டியை பார்க்கும்போது ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் காட்டுறாங்க நம்ம ஹீரோயின் வந்து நான் அவங்களோட கிராண்ட்மாவை மீட் பண்ணுறதுக்கு தான் போயிருக்கா. கிராண்ட்மா தான் ரெண்டு பேருமே சேர்ந்து கப்புலாக தான் என்னை பார்க்க வரணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஹீரோயின் மட்டும் தனியாக வரும்போது அவங்க கிராண்ட்மா கேட்குறாங்க, எங்கே உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு. அப்போ நம்ம ஹீரோயின் வந்து என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாரு, அவர் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒர்க் இருந்துச்சுன்னு சொல்லும்போது உங்களுக்குள்ள எந்த ஒரு குட் ரிலேஷன்ஷிப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன், நீ அவனை இன்னுமே புரிஞ்சிக்காம இருக்க, ஸோ உனக்கு நான் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், டூ ஹார்ஸ்க்கு நீ வெளியில் முட்டி போட்டுட்டு தான் இருக்கணும், உன்னோட பனிஷ்மெண்ட் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நீ உன்னோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினாலையும் அவங்க சொன்னதை தட்ட முடியல. ஸோ வெளில போய் முட்டி போட்டுட்டு இருக்கா. பார்த்தா அங்கே ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகிருது.
அந்த கிராண்ட்மாவோட அசிஸ்டன்ட் வந்துட்டு நீ போய் அவங்க கிட்ட சாரி கேளுமா, நீ இதை கண்டினியூ பண்ணாத, உனக்கு உடம்பு ரொம்ப வீக் ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது அவ கேட்காம கண்டினியூஸாக முட்டி போட்டுட்டு தான் இருக்கா. லெவலுக்கு மேலே அவளால் என்ன பண்ணனே தெரியாமல் அவள் அப்படியே அங்கே மயக்கம் போடுறா. ஸோ அந்த வழியில தான் ஷாவுன்னு ஒருத்தவன் வந்து நம்ம ஹீரோயினை கிராஸ் பண்ணி போகிறான். அவன் இதை பார்த்துட்டு வேகமாக ஹீரோயினை போய் தூக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலி இந்த ஷாவ் வேற யாரும் கிடையாது, நம்ம ஹீரோயினோட ஃபர்ஸ்ட் லவ் தான். ஸோ இந்த ஷாவ் வந்துட்டு நம்ம ஹீரோயினை ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். அதே மாதிரி நம்ம ஹீரோயினுமே நம்ம ஹீரோயினை வந்து ஷென் லவ் பண்ணிட்டு இருக்கான். ஷென் அப்பப்போ ஹீரோயின் கிட்ட வந்து பேசுறதை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் வந்து ஷாவுக்கே தெரியாம ஷென் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு அப்போ ஹீரோயின் ரொம்ப அசிங்கப்படுத்தி பிரேக்கப் பண்ணியிருந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் தான் ஷென் வந்து ஹீரோயினுக்கு ப்ரப்போஸ் பண்ணி அவங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அவன் நம்ம ஹீரோயினை கொண்டு போய் ஷென்னோட வீட்டிலேயே விட்டுட்டும் வந்துடுறான். நெக்ஸ்ட் மார்னிங் காட்டுறாங்க, அவள் ரொம்பவே வீக்காக இருக்கா. அவள் எந்திரிச்சு போகும்போது ஷென் வந்துட்டு என்னாச்சு, எதுக்கு நேற்று பனிஷ்மெண்ட் உனக்கு, ஏன் உங்கள் கிராண்ட்மா இப்படி பண்ணாங்கன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அப்போ ஷென் அப்போ என்னால் தானா, நான் வேணும்னே அந்த மாதிரி பண்ணல, இங்கே என்னோட கிராண்ட்மாவும் என்னோட அம்மாவும் வந்துட்டு ஜுன்னை ரொம்ப திட்டிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணேன், வேற ஒன்றும் கிடையாது, இதை நீ ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காத, என்னை மன்னிச்சிரு, நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறான். ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகும்போது அங்கே மெய்ட் சொல்கிறாங்க, நேற்று நைட் வந்து ஷென் அண்ட் லிசா எங்கள் வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சு போயிடுது, அவங்க எங்கேயோ போயிருக்காங்க, அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ எதுவுமே யோசிக்காம இப்போ கண்டிப்பாக நம்ம டிவோர்ஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கா. நைட் போல் இந்த ஷென் வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட, நீ என்னையும் லிசாவையும் வீட்டில் இல்லைன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காத, லிசாக்கு நேற்று ஒரு மாதிரி வீசிங் வர ஆரம்பிச்சிருது, அதனால தான் நான் அவளை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு அவளை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நம்ம ஹீரோயின் வந்து ஏன் அந்த லிசாக்கு வேறு யாருமே கிடையாதா, எப்போ பார்த்தாலும் ஒன்றை தான் கூப்பிடுவாளா, நீ ஒரு மேரிட் மேனு உனக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறா. அப்போது ஷென் வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்தே அவள் அப்படியே பழகிட்டா, என்னோட அண்ணா இல்லைன்னா நான் தானே அவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் அதுக்கு எதுவுமே ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறா. நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு அவளோட ப்ரொஃபஸர் கால் பண்ணுறாரு. இங்கே நம்மளோட சைனால வந்துட்டு ஒரு பெஸ்ட்டான சைனீஸ் மெடிசன் இன்ஸ்டிடியூஷன் ஓப்பன் பண்ணுறோம், அதோட இனாக்ரேஷன் செரிமனிக்கு கண்டிப்பாக நீ வரணும் அப்படின்னு இன்வைட் பண்ணுறாரு. நம்ம ஹீரோயினும் அதுக்கு சரின்னு சொல்லிடுறா. ஸோ நம்ம ஹீரோயின் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்டு கூடயே போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் திங்ஸ்லாம் பேக் பண்ணிட்டு ஃப்ரெண்டு கூட கிளம்பிட்டு இருக்கா. ஸோ அங்கே அந்த ஜுன் அண்ட் லிசா இது ரெண்டு பார்த்துட்டு தான் இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அந்த ஜுன் கிட்ட பேச வரும்போது ஜுன் சொல்கிறான், ப்ளீஸ் நீங்கள் என்னையும் கூட்டிகிட்டு போறீங்களா, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம ஹீரோயின் வந்து உன்னோட அம்மா கூட நீ இருக்கணும், அப்போதான் உனக்கு சேஃப் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த லிசாக்கு தான் நம்ம ஹீரோயினை பிடிக்காது, அவள் வேணும்னே ஹீரோயினை பிடிச்சி பயங்கரமாக ஃபோர்ஸாக தள்ளி விட்டேரா. அதனால அவளுக்கு தலையில் அடிபட்டுருது. நம்ம ஹீரோயின் கான்ஷியஸ்க்கு வந்து பார்த்தா இப்போ அவள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கா. அவளுக்கு தலையில நல்லா அடிபட்டு இருந்திருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு அந்த லிசாவை பார்க்கும்போது ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. அங்கே ஷென் வந்துட்டு லிசா வேணும்னு இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு லிசாக்கு சப்போர்ட் பண்ண உடனே அவள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அங்கே இருக்க ட்ரிப்ஸ் பாட்டிலை தூக்கி அவள் தலையிலேயே அடிச்சிடுறா. ஸோ அவளுக்கு தலையில் அடிபட்டு பிளட்டாக வந்துட்டு இருக்கு. அங்கே பார்த்தா அந்த லிசாவை கூட்டிகிட்டு ஷென் போயிடுறான், ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே நம்ம ஹீரோயினை பார்க்க ஃப்ரெண்டு வந்தாரா. அப்போ ஹீரோயின் சொல்கிறா, நாளைக்கு நான் அந்த இனாக்ரேஷனுக்கு போகணும், அதுக்கப்புறம் கண்டிப்பாக எனக்கு டிவோர்ஸ் பேப்பர் மட்டும் ரெடி பண்ணிவிடு, நான் அஃபிஷியலாக அவன்கிட்ட டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறா. அவளுமே நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுறேன், நீ எதுக்காகவும் வரி பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கா. பார்த்தா அடுத்த ரூமில் வந்துட்டு அந்த ஷென் அந்த லிசாவை ரொம்பவே கேர் பண்ணிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோயின் அதை பார்த்துட்டு அவள் மனசு ரொம்பவே கஷ்டமாகிருது. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க அந்த இனாக்ரேஷன் செரிமனிக்கு நம்ம ஹீரோயின் போனோடனே ப்ரொஃபஸர் ரொம்ப நல்லாவே welcome பண்ணுறாரு. ஸோ அங்கே இன்னொரு கெஸ்ட் யாருன்னு பார்த்தா ஷாவ் தான் வந்திருக்கான். அவனுமே இந்த ஃபீல்டில் ரொம்ப பெரிய ஆளுன்றனால கூப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த இனாக்ரேஷன் செரிமனி முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஷாவ் வந்துட்டு நம்ம ஹீரோயின் கிட்ட, நீ இப்போ ஒரு ஹோட்டல் ரூமில் தானே தங்கியிருக்க, உன்னை நாங்கள் கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஸோ எல்லாரும் முன்னாடியும் கேட்கறனால அவளால் இக்னோர் பண்ண முடியாமல் அவளுமே சரின்னு சொல்லி காரில் ஏறிக்கிறா. ஸோ பார்த்தா அவன் ரூட் சேஞ்ச் பண்ணி போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் வந்து என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிற, நீ முத என்ன இறக்கி விட அப்படின்னு சொல்லும்போது ஷாவ் சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் போய் லஞ்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உன்னை போய் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு. நம்ம ஹீரோயின் முத நீ காரை ஸ்டாப் பண்ணுற என்ன அப்படின்னு சொல்லி கத்தும்போது அவன் ஸ்டாப் பண்ணிட்டு எதுக்கு இப்போ ஓவராக ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோயின் எல்லாமே பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எப்படி நீ அடிச்சிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் டைம் உன்னை லவ் பண்ணும்போது எந்த அளவு நீ என்னை அசிங்கப்படுத்துனேன்னு சொல்லிட்டு உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குறா. அப்போது ஷா வந்துட்டு நான் இப்போ ஏதோ தப்பாக பண்ணிட்டேன், பட் இப்போ நான் அந்த மாதிரி கிடையாது, என்னை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு பேசும்போது நம்ம ஹீரோயின் வந்து திரும்ப நான் உன் கூட வந்துடுவேன் மட்டும் நீ கனவுல கூட நினைக்காத அப்படின்னு சொல்லி காரை விட்டு இறங்கிடுறா. நம்ம ஹீரோயின் அவன் ஃப்ரெண்டு வந்து பிக் பண்ணிட்டு போயிடுறா. ஸோ நைட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஷென்னோட வீட்டுக்கு தான் போகிறா. ஸோ அங்கே ட்ராப் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் ஏறு, நான் கண்டிப்பாக டிவோர்ஸ்க்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. நம்ம ஹீரோயின் வீட்டுக்குள்ளே போயிட்டு அவளும் ஷென்னும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் ட்ராஷில் போட்டுட்டு அந்த மேட் கிட்ட இதெல்லாம் தூக்கி போட்டுருங்க, மேபி இதை நீங்கள் எதுக்கு கூட செய்யலாம், இதுக்கும் எனக்கும் இதுக்கப்புறம் எந்த ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது, ஸோ எனக்கு இது தேவை கிடையாது அப்படின்னு சொல்லும் போது மேடுக்கே ஷாக் ஆகிட்டு இருக்கு, என்ன இந்த பொண்ணு பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்கும் போது அந்த லிசா வந்துட்டு ஷென் கூட இருக்க மாதிரி ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிட்டு அவனுக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கா. ஹீரோயினுக்கு அதை பார்க்கும் போது இன்னுமே டென்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் காட்டுறாங்க ஷென் அந்த லிசா கிட்ட எதுக்கு நம்ம ஃபோட்டோவை இப்போ நீ அப்லோட் பண்ணி வச்சிருக்க, என்னோட ஒய்ஃப் என்ன நினைப்பா அப்படின்னும் போது லிசா வந்துட்டு என்ன நினைப்பா, ஏதாச்சும் நினச்சிட்டு போட்டோம், எனக்கு பிரச்சனை கிடையாது, நீயும் நானும் தானே மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு கேட்குறா. அப்போது ஷென் வந்துட்டு நான் ஒரு உண்மையை சொல்லட்டா, நான் இப்போ வரைக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குது அப்படின்னு, பட் எனக்கு அந்த மாதிரி எதுவும் கிடையாது, என்னோட அண்ணா இல்லையே, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பாவத்தினால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருந்திருக்கேன், என் ஒய்ஃப் தான் எனக்கு பெருசு, என் ஒய்ஃபை தான் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதை நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு பேசுகிறேன். லிசாக்கு வந்துட்டு இவன் என்ன இப்படி இப்போ பேச்சு மாற்றிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகிறது. அப்புறம் காட்டுறாங்க நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்காக அவளோட மதர் இன்லா வந்திருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், உங்கள் பையன் கூட நான் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறேன், because அவனுக்கும் லிசாக்கும் இருக்க ரிலேஷன்ஷிப் எனக்கு ஏதோ நார்மல் மாதிரி தெரியல, ஸோ ப்ளீஸ் இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, என்னை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மாவுமே அதுக்கு ஓகே சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க ஷென் வந்துட்டு நீங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க அவளுக்கு யூரோப் போகணுமா, ஸோ அவள் அதுக்காக பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ண சொல்லிட்டு இருக்கான்னு சொன்ன உடனே ஷென் வந்துட்டு அப்படியா சரிவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம், அங்கே ரொம்ப ஜாலியாக இருக்கும், நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் அதுக்கு எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்கல. நான் அப்போது நைட் போல் காட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கு வந்துட்டு மிட் நைட்டில் இந்த லிசா கால் பண்ணுறா, ப்ளீஸ் என்னை வந்து வேகமாக காப்பாற்றி இந்த கிளப்பில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிளப்பில் பார்த்தா அந்த லிசாவே ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அந்த ஷென் உள்ளே வரும்போது என்னை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி ஆக்ஷன் பண்ண, உனக்கு நான் நிறைய பணம் தரேன் அப்படின்னு செட் பண்ணி விட்டுருக்கா. ஸோ அவள் எப்படி எதிர்பார்த்தாலும் அதே மாதிரி தான் நடக்குது. அந்த ஷென் வந்து அந்த பையனை அடிச்சு போட்டுறா. ஸோ அங்கே போலீஸ்லாம் வந்துட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. ஸோ அவனை அரெஸ்ட் பண்ணனால நம்ம ஹீரோயின் தான் வந்து பெயிலில் அந்த ஷென்னை எடுக்கிறா. அப்போ போலீஸ் சொல்கிறாரு, உங்களோட ஹஸ்பண்டை நீங்கள் ரொம்ப நம்புறீங்கன்னு நினைக்கிறேன், பட் அவர் அந்தளவு ஒர்க் கிடையாது, அவர் வேற ஒரு பொண்ணுக்காக தான் இங்கே சண்டை போட்டிருக்காருன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்து எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறா. அப்போ ஷென் வந்துட்டு நான் நீ நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பான இதுலலாம் பண்ணல, அவ வந்துட்டு ஒரு பையன் ஃபோர்ஸ் பண்ணான்னு சொல்லி ஃபோன் பண்ணா, அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் போனேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, உனக்கும் எனக்கும் கண்டிப்பாக செட் ஆகாது, உன்கிட்ட எப்படி இந்த டிவோர்ஸ் பற்றி பேசுறது நினச்சிட்டு இருந்தேன், பட் இப்போ எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நீயும் லிசா கூட சந்தோஷமாக இருக்கலாம், ஸோ என்னையும் விட்டுரு, நானும் நிம்மதியாக இருப்பேன், எனக்கு நீ வேண்டாம், நம்ம டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. நைட் போல் காட்டுறாங்க. இந்த ஷென் போயிட்டு பயங்கரமாக ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். ஐயோ என்ன இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவன் ரொம்ப ட்ரிங்க் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த இடத்துக்கு ஷாவுமே வந்திருக்கான். அவனுமே வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு ஷென் கிட்ட பேசிட்டு இருக்கான், என்ன ஆச்சு நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிக்க போறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஷென் ரொம்ப ட்ரிங்க் பண்ண உடனே அவனோட அசிஸ்டன்ட் நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு, இங்கே உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டாரு, அவரை வந்து கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவளால் இப்போ ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அவள் கூப்பிட்டுட்டு வர்றதுக்காக வந்துடுறா. அந்த இடத்துல ஷாவும் இருக்கான். பட் அவனை கண்டுக்காம ஷென்னை மட்டும் பாடி கார்ட்ஸை வச்சு தூக்கிட்டு போக வச்சிட்டு இருக்கா. அப்போ அந்த ஷாவை பிடிச்சிட்டு, ஷென் உனக்கு சூட்டான பர்சனே கிடையாது, நீ திரும்ப என்கிட்ட வந்துரு, நம்ம திரும்ப முதல்ல இருந்து லவ் பண்ணலாம், நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்ன நீ மேரேஜ் பண்ணிக்கிற தகுதியை நீ எப்போவோ இழந்துட்ட, ஸோ தேவையில்லாமல் என் வழியில் வராத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, இந்த ஷென்னும் லிசாவும் சேர்ந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஷென் மெய்ட் கிட்ட கேட்குறான், எங்க என்னோட ஒய்ஃப் அப்படின்ட்டு. அப்போ மெய்ட் சொல்கிறாங்க, மாலி மேடம் வந்துட்டு இப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கள சைனீஸ் மெடிசனுக்காக இன்ஸ்டிடியூஷன், ஸோ அங்கே ஒரு லீட் ஹெட் மாதிரி அவங்களுக்கு ஜாப் கிடைச்சிருக்கு, ஸோ அவங்க ஒர்க் பண்ணுறதுக்காக போயிட்டாங்கன்னு சொல்லும்போது அந்த லிசாவுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. அந்த லிசா சொல்கிறா, நானுமே இந்த மாதிரி சைனீஸ் மெடிசனை பற்றி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஸோ என்னையும் கூட்டிகிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்றியா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஷென் அதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். இந்த பக்கம் காட்டுறாங்க, நம்ம ஹீரோயின் போய் ப்ரொஃபஸரையும் அவரோட ஒய்ஃபையும் தான் மீட் பண்ணுறா. ஸோ அந்த இடத்துக்கு இந்த லிசாவை கூப்பிட்டுட்டு ஷென் வந்துடுறான். ஸோ இந்த லிசா வந்துட்டு நல்லவமா நடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் எல்லா விஷயத்தையும் ப்ரொஃபஸர் கிட்ட சொல்லி இருந்திருக்கா. அப்போ ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கேரக்டர்லெஸ்ஸான பொண்ணுக்கு நான் எப்படி வந்துட்டு என்னோட இன்ஸ்டிடியூஷனில் ஒர்க் கொடுக்க முடியும், எல்லாரும் என்னை கொஷின் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது ஷென் சொல்கிறான், நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, என்னோட மௌலியுமே இன்னும் தப்பாக தான் புரிஞ்சிட்டு இருக்கா, எங்களுக்குள்ள அந்த மாதிரி எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவன் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருக்கான். அப்போ ப்ரொஃபஸர் வந்துட்டு இதை பற்றி நான் யோசிக்கிறேன், இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம ஷென் போயிட்டு கேக் வாங்கிட்டு இருக்கான். ஸோ அப்போ லிசா வந்துட்டு இந்த கேக் யாருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இது மௌலிக்கு பிடிச்ச கேக், இதை வாங்கியிருக்கேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக என்னை பார்க்கறதுக்காக வருவா அப்படின்னு சொல்கிறான். ஸோ வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு, நான் உனக்கு பிடிச்ச கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஸோ நீ வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நம்ம ஹீரோயின் சரின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் பார்த்தா வேணும்னே இந்த லிசா அந்த கேக் கூட சேர்த்து எடுத்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கா. ஸோ நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஷென் போய் சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு அவள் வீட்டுக்கு போகாமல் இக்னோர் பண்ணிடுறா. ஸோ அன்னைக்கு நைட் காட்டுறாங்க, பார்ட்டி வந்துட்டு ஏதோ ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ நம்ம ஹீரோயின் அங்கே தனியாக தான் போயிருக்கா. அங்கே கூட வந்துட்டு அந்த ஷென் வரல. ஸோ அங்கே வாங்கின ஒரு பர்சன் இருக்கான். அவன் வந்துட்டு முன்னாடியே நம்ம ஹீரோயினை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் அவளை புள்ளிலாம் பண்ணிட்டு அவகிட்ட ஃபோர்ஸ்லாம் பண்ணியிருக்கான். ஸோ அவனை பார்க்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு அந்த ஞாபகம் தான் வருது. ஸோ இப்போவுமே அந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். அப்போது அந்த வாங் வந்துட்டு அப்போவே அந்த ஷென்னை மேரேஜ் பண்ணலாம், இந்நேரம் நீ என்னோட ஒய்ஃபாக இருந்திருப்ப, பாரு உனக்கு கஷ்டம், அந்த ஷென் கூட உனக்கு ரிலேஷன்ஷிப் சரியா இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போது நம்ம ஹீரோயின் வந்து தேவையில்லாமல் பண்ணாத, முன்னாடி இருந்த மாதிரி இப்போ நான் கிடையாது, உன்னை நான் என்னாச்சும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் திட்டிட்டு இருக்கா. அங்கே பார்த்தா அந்த ஷாவ் வந்துடுறான். ஸோ நம்ம ஹீரோயின் வந்து அவன்கிட்ட மூஞ்சி கொடுக்காம தான் இருக்கா. அப்போது கிராண்ட்மா வந்துட்டு இன்னைக்கு உன்னோட ஹஸ்பண்ட் உன் கூட வரலையா, உன்னெல்லாம் ஏன் தான் நான் மேரேஜ் பண்ணி வச்சேன் இருக்கா அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்துட்டு அவனுக்கு கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதனால தான் வர முடியல அப்படின்னு சொல்லும்போது அந்த வாங் வந்துட்டு இவளை எனக்கே நீங்கள் மேரேஜ் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா இந்நேரம் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசிட்டு இருக்கான். அப்போ அந்த பாட்டி இன்னும் நம்ம ஹீரோயினை திட்டிட்டு இருக்காங்க. அப்போ ஷா சொல்கிறான், அவ உன்னோட கிராண்ட் டாட்டர் தானே, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, அவளுக்கு ஒரு ப்ராப்ளம்னா அதை சால்வ் பண்ண பாருங்க, பட் அதை ஒரு வீக்னஸாக யூஸ் பண்ணி அவளை ஏன் திட்டிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, இவ ஒன்றும் என்னோட உண்மையான கிராண்ட் டாட்டர்லாம் கிடையாது, எனக்கு யாருமே துணைக்கு இல்லைன்னு ஆர்ஃபன்லேருந்து இவ்வளோ தத்து எடுத்தேன். ஸோ ஷென்னை மேரேஜ் பண்ணால் என்னோட பிஸ்னஸ்க்கு கொஞ்சம் ப்ராஃபிட் கிடைக்கும்னு நினச்சா இவ எந்த இடத்துக்கும் அவனை கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறா, இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ அங்கேருந்து ஷாவ் நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு போகிறான். ஸோ ஹீரோயினை வீட்டில் கொண்டு போய் ட்ரா பண்ணுறேன் அப்படின்னு பேசும்போது அங்கே ஷென் வந்துட்டு என்னோட ஒய்ஃபை நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போது ஷா வந்துட்டு எந்த பாட்டிக்கும் நீ அவன் கூட வர்றது கிடையாது, பட் அவளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு மட்டும் உனக்கு அக்கறை வந்துடுதா, உனக்கு இது தேவை கிடையாது, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அவன் திட்டுறான். அப்போது ஷென் வந்துட்டு நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், எங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையும் இருக்கும், அதில் நீ ஏன் தலையிடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ அந்த லிசாவும் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. அவள் கழுத்தில் ஒரு செயின் மாதிரி இருக்கு. ஸோ நம்ம ஹீரோயின் அதை பார்த்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்குக்கு போகிறா. நம்ம ஹீரோயின் ஆர்ஃபனில் இருந்தால இந்த லிசாவுமே அப்போ ஆர்ஃபனில் தான் இருந்திருக்கா. ஸோ இவளை ஒரு பேரண்ட்ஸ் வந்துட்டு எடுத்துட்டு தத்தெடுத்துட்டு போயிருந்திருக்காங்க இந்த லிசாவை. நம்ம ஹீரோயின் கழுத்தில் அந்த செயின் இருந்திருக்கு. ஸோ அந்த செயினை வந்துட்டு இந்த லிசா நம்ம ஹீரோயின் கிட்ட சண்டை போட்டு பறிச்சிட்டு போயிருந்திருக்கா. அதை தான் நம்ம ஹீரோயின் இப்போ பார்த்துட்டு அவளுக்கு அந்த மெமரிஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஹீரோயின் சொல்கிறா, இந்த செயின் என்னோடது தானே, இத்தனை வருஷமா உன்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பட் இப்போதான் எனக்கு நேரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ அதை பிடிச்சி இழுத்துறா. அந்த லிசா வந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க, இந்த செயின் என்னோடது தான் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஷென் வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக்கை யோசித்து பார்க்குறான். ஒரு ஆர்ஃபன் கிட்ட, அதாவது நம்ம ஹீரோயின் இருந்தாலும் அந்த ஆர்ஃபன் கிட்ட இவன் ஃபேமிலியாக போயிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு அவனை காப்பாற்றி இருந்திருக்கா. அந்த பொண்ணோட கழுத்தில் அந்த செயின் இருந்திருக்கு. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் இந்த செயின் வந்துட்டு இந்த லிசா கிட்ட இருக்கனால சின்ன வயசுல காப்பாத்துனது இந்த லிசா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஷென் நினச்சிட்டு இருந்திருக்கான். ஸோ பட் இப்போதான் அவனுக்கு தெரிய வருது, ஆக்சுவலாக இது நம்ம ஹீரோயினோடது, இந்த லிசா வந்துட்டு அதை திருடிட்டு போயிருந்திருக்கா, பறிச்சுட்டு போயிருந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவனுக்கு புரியுது, அப்போ சின்ன வயசுல காப்பாத்துனது நம்ம ஹீரோயின் தான், இந்த லிசா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயின் வந்து முன்னாடியே இந்த விஷயம் தெரியும், பட் இவன் கிட்ட இதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கவே இல்லை. அப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து ஷாவ் கூட தான் போகிறா. ஸோ ஹீரோயினை ட்ரா பண்ணும் போது அந்த ஷாவ் வந்துட்டு அவகிட்ட க்ளோஸாக வந்துட்டு நீ கண்டிப்பாக இப்போ என்னை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு பேசும்போது அவ உனக்கு இன்னொரு சான்ஸ் நான் கிடையாதுன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசுறது கூட நான் அவாய்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் இறங்கி போகிறா. அப்போது அந்த ஷாவோட அசிஸ்டன்ட் சொல்கிறான், பாஸ் நீங்கள் எப்போ பார்த்தாலும் அவங்க கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது அவனுமே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கான். ஹீரோயின் வந்துட்டு ஷெனோட அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்போது அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு இப்போ அஃபிஷியலாக டிவோர்ஸ் ஆகிடுச்சு, பட் அவனுக்கு இன்னொரு ஒரு ஒய்ஃபை தேடுற வரைக்கும் நீ யார்கிட்டயுமே இதை வெளியில் அனௌன்ஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஷென் வந்துடுறான். அவன் நம்ம ஹீரோயின் கிட்ட நான் தெரியாமல் அது வேறு ஏதோ டாக்குமெண்ட்டு நினச்சி சைன் பண்ணிட்டேன், எனக்கு இந்த டிவோர்ஸில் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, எனக்கு இதில் எந்த ஒரு அக்ரியும் கிடையாது அப்படின்னு சொல்கிறான். அப்போது நம்ம ஹீரோயின் வந்துட்டு நான் எல்லாமே முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம வந்துட்டு அஃபிஷியலாக கப்புள்ஸ் இல்லை அப்படின்னு ஆகிடுச்சு, ஸோ இதுக்கப்புறம் என் லைஃப்பில் நீ வரமாட்டேன், நானும் உன் லைஃப்பில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போகிறா. வெளியில் பிக் பண்ணுறதுக்கு அவளோட ஃப்ரெண்டு வந்திருக்கா. அவள் ஃப்ரெண்டு கிளாப் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நீ ஃப்ரீயாக இருப்ப, யார் பேச்சும் நீ கேட்கணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் வந்து அந்த சைனீஸ் மெடிசன் இன்ஸ்டிடியூஷன்லேயுமே ஒரு ஹெட்டாக போய் ஜாயின் பண்ணலாம், இதுக்கப்புறம் அவள் லைஃப்பை சந்தோஷமாக லீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ நெக்ஸ்ட் டே காட்டுறாங்க, அவங்க வந்துட்டு கேன்சருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆன்டிடோட் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒர்க் பண்ண போகிறாங்க. அங்கே அந்த லிசாவுமே இருக்கா. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் அந்த ஆன்டிடோட்டை ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ அவங்களுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ அந்த ப்ரொஃபஸருமே எல்லாருமே இன்றைக்கி சூப்பராக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே ஷா வந்துடுறான். அவன் வந்து பேசிட்டு இந்த லிசாவை பார்த்து இந்த பொண்ணு எனக்கு பிடிக்கல, இதில் நான் தான் ஒரு பெரிய இன்வெஸ்டர், ஸோ எம்ப்ளாயீஸை எனக்கு பிடிக்கலன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்கள தூக்கி தான் ஆகணும், இந்த லிசாவை இந்த வேலையை விட்டு தூக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே அவருமே அதை அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ இந்த லிசாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இந்த ஷா வந்துட்டு மௌலிக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நைட் போல் நம்ம ஹீரோயின் வந்து ஒரு ப்ராஜெக்டை பண்ணி வச்சிருந்திருக்கா. ஸோ அவள் லேப்டாப்பில் போய் அதை திருடிடுறா. ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சு போயிடுது யாரோ இதை திருடி இருக்காங்க அப்படின்னு. அவள் ஃபுட்டேஜை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி இருக்க ரூமுக்கு போனால் அங்கே ஜுன்னை யாரோ பயங்கரமாக அடிச்சு போட்டு வச்சிருக்காங்க அந்த சின்ன பையனை. ஸோ அவளுக்கு என்ன பண்ணனே தெரியல. ஸோ உடனே இந்த லிசா அங்கே பெரிய சீனே கிரியேட் பண்ணிட்டு இருக்கா. இதெல்லாம் பண்ணது இந்த மௌலி தான், அவளுக்கு சும்மாவே என்னோட பையனை பிடிக்காது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்க, எல்லாமே பண்ணது இந்த லிசா தான், அவங்கள நல்லவங்கன்னு போர்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருந்திருக்காங்க. இங்கே இருக்க எல்லாரோட லேப்டாப்லேயுமே ஒரு ஹிடன் கேமரா இருக்குது, ஸோ யார் அதை ஆப்ரேட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் தான் அவங்களோட ப்ராஜெக்டை திருடி இருக்கீங்க, அதுவும் இல்லாமல் ஜுன்னை வேணும்னே நீங்கள் தான் இந்த மாதிரி அடித்து மயக்கமாக்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டும் அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு அவளை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ அவளை நல்லவன் ப்ரூவ் பண்ணுறதுக்காக தன்னோட பையனை எப்படி அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவளை அங்கேருந்து அரெஸ்ட்டும் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை அவ திருடி இருக்கா, அதுவும் இல்லாமல் ஒரு குழந்தைய அடிச்சும் போட்டிருக்கா. ஸோ அதனால அவ அங்கேருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஷென் வந்துட்டு நம்ம ஹீரோயினை மீட் பண்ணுறதுக்காக வந்துட்டு நான் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன், இப்போ அந்த லிசா இப்போ என்னோட வீட்லேயும் கிடையாது, அவளை நான் எப்போவோ வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். ஸோ நீ என் கூட வந்துடு, நம்ம திரும்ப நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு கூப்பிடுறான். இந்த பக்கம் ஷாவை பார்த்தா நீ அவனை நம்பாத, நீ என்கிட்ட வந்துடு அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்து எனக்கு உங்கள் ரெண்டு பேரோட தேவையும் என்னோட வாழ்க்கையில் கிடையாது, என்னோட லைஃப் எப்படி லீட் பண்ணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். ஸோ ரெண்டு பேருக்கிட்டையும் இதுக்கப்புறம் நான் வரப்போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் அங்கேருந்து போயிட்டு இருக்கா. ஸோ பின்னாடியே அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே அந்த மூவி முடிஞ்சிருது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.